இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வியாபாரி தன் இரு புதல்வர்களுக்கு கல்யாணம் செய்து வைத்து அவர்கள் ஒன்றாக வாழ்வதைக் கண்டு திருப்தி அடைந்து கண்ணை மூடினார். இறக்கும் முன் தன் மூத்த மகனை தனியாக அழைத்து, நீ உன் தம்பியோடு சண்டை போடாமல் அனுசரித்து போ. அவன் சுபாவம் துடுக்கானது. எனவே அவன் என்ன சொன்னாலும் செய்தாலும் பொறுத்து கொண்டு அவனை அணைத்து கொண்டு போ என தந்தை கூறினார். தன் கணவனின் அண்ணனிடம் மாமனார் ஏதோ கூறுவதை பார்த்த இளையவனின் மனைவி தன் மாமனார் பணத்தை எங்கோ ரகசியமாக வைத்திருப்பதை கூறுகிறார் என்று எண்ணினாள். அவளுக்கு வெகு நாளாகவே தனி குடித்தனம் நடத்த வேண்டும் என்று ஆசை. தன் கணவனிடம் அவள் பலமுறை கூறியும் அவன் அதை காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. இப்போது அவள் தன் கணவனிடம், பார்த்தீர்களா, பணம் வைத்த ரகசியத்தை உங்கள் தந்தை உங்கள் அண்ணனிடம் தான் சொன்னார், உங்களிடம் சொல்லவில்லை. நீங்கள் அந்த பணத்தில் பங்கு கேட்டு வாங்குங்கள். நாம் தனியாக போய் சுகமாக வாழலாம். இவர்களோடு சேர்ந்து ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம் என்று தினமும் கூறினாள் கணவனிடம். இது அவன் மனதிலும் கொஞ்சம் கொஞ்சமாக பதிந்தது. அப்பா ஏதோ ரகசியமாக உன்னிடம் சொன்னாராமே, அது என்ன என்று கேட்டான். அண்ணனும் நாம் இருவரும் எப்போதும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று தன் தம்பியிடம் கூறினான். தம்பியோ, இதை நான் நம்ப மாட்டேன். சரி சரி, நான் தனியாக போகிறேன், என் பங்கிற்கு என்னுடைய பணத்தை கொடு என்றான். பணம் ஏது? அப்பா எதுவும் பணம் வைத்து விட்டு போகவில்லையே என்றான். ஆனால் தம்பியோ, எல்லாம் எனக்கு தெரியும், அவர் புதைத்து வைத்த பணத்தில் பாதியை கொடு என்றான். அதை கேட்ட அண்ணன் திகைத்து போனான். பதில் பேசாமல் உள்ளே போய் தன் மனைவியிடம், உன் நகைகளை எல்லாம் கொடு என்று அவன் கேட்டான். அவளும் எல்லாவற்றையும் கொடுக்கவே அவற்றை அவன் எடுத்து போய் தன் குடும்ப நண்பரும் வட்டி கடைக்காரருமான விஸ்வநாதனிடம், ஐயா, இந்த நகைகளை வைத்துக்கொண்டு எவ்வளவு பணம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுங்கள் என்று கேட்டான். அவரும், பணத்திற்கு அப்படி என்ன அவசர செலவு என்று கேட்டார். அண்ணன், இதை குடும்ப ரகசியம், எப்படி சொல்வது என்றான். இதோ பார், நானும் உன் தந்தையும் நகமும் சதையும் போல இருந்தவர்கள். நீ உன் குடும்ப ரகசியத்தை என்னிடம் சொல்லாவிட்டால் வேறு யாரிடம் சொல்லப் போகிறாய்? தயங்காதே, தாராளமாக என்னிடம் சொல் என்று கேட்டார். அப்போது அண்ணன் கண்ணீர் மல்க, என் தம்பி என்னை சந்தேகப்படுகிறான். என் தந்தை இறக்கும் முன் ஏதோ புதைத்து வைத்த பணம் பற்றி ரகசியமாக என்னிடம் கூறியதாக நினைக்கிறான். எனவே இந்த பணத்தை எடுத்து என் வீட்டுக்கு பின்புறம் புதைத்துவிட்டு அவனிடம் சொல்லி அவனுக்கே இதை கொடுத்து விடப் போகிறேன். அப்போதாவது குடும்பத்திலிருந்து பிரிந்து போகாமல் இருப்பான் அல்லவா என்றான் அண்ணன். விஸ்வநாதனும் பணம் கொடுக்கவே அண்ணன் அதனை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தான். அன்றிரவே யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை வீட்டின் பின்புறத்தில் ஓரிடத்தில் புதைத்து வைத்தான். மறுநாள் காலை அண்ணன் தம்பியை அழைத்து, தம்பி, என்னை மன்னித்து விடு. நம் தந்தை கூறிய ரகசியத்தை உன்னிடம் சொல்லவில்லை. எல்லாம் பணத்தாசைதான் காரணம். அவ்வளவையும் நானே வைத்துக் கொள்ள ஆசைப்பட்டேன். சரி வா, பணம் புதைத்து வைக்கப்பட்ட இடத்திற்கு போகலாம். எல்லா பணத்தையும் எடுத்துக்கொள் என்றான். தம்பியும், அண்ணா, எல்லாம் எனக்கு தெரியும். அண்ணியின் நகைகளை கொண்டு போய் கொடுத்து பணத்தை வாங்கி புதைத்துவிட்டு நம் தந்தை கூறிய ரகசியம் என்று என்னிடம் சொல்கிறீர்கள். நேற்று விஸ்வநாதன் என்னை அழைத்து புத்திமதிகள் கூறி உங்களுடைய உயரிய எண்ணத்தையும் செய்கையையும் கூறினார். எனக்கு புத்தி வந்துவிட்டது அண்ணா. இனி ஒரு நாளும் தனியாக போக மாட்டேன். என் மனைவியின் பேச்சை கேட்டு இப்படி நான் தவறாக நடந்து கொண்டேன். நம் தந்தையின் கடைசி விருப்பப்படி நாம் என்றும் ஒன்றாகவே இருப்போம் என்றான். அண்ணன் ஆனந்தத்தால் அப்படியே தம்பியை கட்டி தழுவினான். நம்ம சோசியல் மீடியாவில் எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோங்க. ஆனால் இது போன்ற நல்ல நல்ல கதைகளை யாருமே கேட்க தயாராக இல்லை. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை உங்கள் நண்பர்கள், சொந்தங்கள் அனைவருக்கும் பகிருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.